இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது மெய் காட்டிட்ட படலம். குலபூடண பாண்டிய மன்னன் முன்பு குதிரை வீரர்கள் வர அவ்வீரர்களுள் ஒருவராக ஈசனும் வரும் காட்சி. இவ்வோவியத்தில் பாண்டிய மன்னனின் உருவம் அழிந்துவிட்டது. அனந்தகுண பாண்டிய மன்னனின் மறைவிற்கு பிறகு குலபூடண பாண்டிய மன்னன் மதுரை நகரில் வீற்றிருந்து செங்கோல் செலுத்தி வந்தார். அவருக்கு சவுந்தர சாமந்தன் என்ற சேனைத் தலைவர் திகழ்ந்தார். சோமசுந்தர கடவுள் மீது பேரன்புடையவராக அவர் விளங்கினார். செதிராயன் என்பவர் பாண்டிய மன்னனின் மீது பகைமை கொண்டு படையெடுக்க முயன்று வந்தார். இதை அறிந்த பாண்டிய மன்னன் தன் சேனைத் தலைவனான சாமந்தனை அழைத்து நிதி அறையினை திறந்து வேண்டும் பொருள் எடுத்துச் சென்று பல தேசங்களிலிருந்து சேனைகளை சேர்த்து படைபலத்தை பெருக்க ஆணையிட்டார் பாண்டிய மன்னன். மன்னனின் ஆணைப்படி பெரும்பொருளை எடுத்துச் சென்ற சவுந்தர சாமந்தன் அவற்றை சிவப்பணிகளுக்காக அடியார்க்கு செலவு செய்தார். மன்னன் முன்பு பொய்யாக பல நாடுகளுக்கு சேனை கேட்டு ஓலை அனுப்புவதாக நடித்தார். 6 மாதங்கள் வரை சேனைகள் வராதது கண்ட பாண்டிய மன்னன் நாளை மாலை பொழுது சாய்வதற்குள் சேனைகள் வர வேண்டும் என கட்டளையிட்டார். சேனாதிபதியோ சோமசுந்தர கடவுளை வேண்டினார். மறுநாள் காலையில் பல தேசங்களிலிருந்து சேனைகள் போன்று தம் கணங்களை மாற்றி தாமும் ஒரு குதிரை வீரனாக சோமசுந்தர கடவுள் அங்கு வந்து எழுந்தருளினார். அப்போது பகைவன் சேதிராயன் இறந்துவிட்டான் என்ற செய்தி அறிந்ததும் படைகள் திரும்பின. குதிரை வீரனாக தன்னை காட்டிக்கொண்ட ஈசனும் மறைந்தார். இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது உளவாக்கிளி அருளிய படலம். உளவாக்கிளி அருளிய ஓவிய காட்சி முற்றிலுமாக சிதைந்துவிட்டது. ஆதலால் இவ்வோவியத்தின் செய்திகளை மட்டும் நாம் காணப்போகிறோம். சிறந்த வல்லவராகிய குணபூடண பாண்டிய மன்னன் தன் நாட்டில் உள்ள மறையோர்களை பேணுவதையும் வேள்விகள் வேட்பதையும் அலட்சியம் செய்யலானார். இதனால் நாட்டில் மழைவளம் குன்றியது, பஞ்சம் ஏற்பட்டது, மக்கள் துயரங்களுக்கு ஆளாயினர். இது கண்ட பாண்டிய மன்னன் திருக்கோவில் சென்று சோமசுந்தர கடவுளை வணங்கினார். பின்பு அரண்மனை வந்து உறக்கம் கொண்டார். அவர் கனவில் தோன்றிய சோமசுந்தர கடவுள் மறையவர்களை பேணுவதையும் வேள்விகளை கைவிட்டமையால் தான் இத்தகைய இன்னல்கள் விளைந்தன என்பதை கூறி இனி அவற்றையெல்லாம் முறைப்படி தவறாது நடத்த உளவா கிளி என்ற பொற்காசு முடிப்பு ஒன்றினை கொடுத்து அதில் எடுக்க எடுக்க நிதி குறையாது எனவும் சொல்லி மறைந்தார். உறக்கம் நீங்கி கண் விழித்த பாண்டிய மன்னன் அங்கு உளவாக்கிளி என்ற பொற்காசு முடிப்பு இருப்பது கண்டு மகிழ்ந்து வேத நெறி வழுவாது அனைத்து அறங்களையும் அன்று முதல் செய்யத் தொடங்கினார். மீண்டும் பாண்டிய நாடு வளம் பெற்று விளங்கியது. இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது வளையல் விற்ற படலம். வளையல் வணிகராக சிவபெருமான் நிற்க வணிகர் குல பெண்கள் கை நீட்டி வளையல் இட வேண்டும் என்று கை உயர்த்தி நிற்கும் காட்சி. சிவபெருமான் பிச்சாடனராக தாருகவனம் சென்றபோது பிச்சையிட வந்த இருடி பத்தினிகள் அவர்பால் மோகம் கொண்டு கலன்ற தங்கள் வளையல்களையும் மேகலைகளையும் அவர் பிச்சை பாத்திரத்திலேயே நழுவு விட்டனர். பின்னர் தாருகவனத்து இருடிகள் தங்கள் மனைவியர் பிச்சாடனர்பால் காமமுற்றதைக் கண்டு கோபமுற்று அப்பெண்களுக்கு சாபமிட்டனர். அவர்கள் அச்சாபம் எப்போது நீங்கும் என கேட்டபோது, நீங்கள் மதுரை மாநகரில் வணிகர் குலத்து பெண்களாக பிறந்து உங்களை சோமசுந்தர கடவுள் தீண்டும் போது இச்சாபம் தீரும் என்றனர். அதன்படி இருடி பத்தினிகள் மதுரையில் பிறந்து வளர்ந்து வந்தனர். ஒரு நாள் சோமசுந்தர கடவுள் வளையல் வணிகராக மாறி அப்பெண்கள் இருக்கும் வீதியில் வளையல் விற்றார். எல்லா பெண்களும் அவரிடம் வளையல் அணிந்து கொண்டனர். அவர் தீண்டும் போது மையல் கொண்டு மயங்கினர்.
வளையலுக்கு விலை கொடுக்க அவர்கள் வந்தபோது நாளை பெறுகிறேன் என்று கூறி அனைவரும் காண கோவிலினுள் சென்று மறைந்தார். பெண்கள் சாப விமோச்சனம் பெற்றனர். இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது அட்டமா சித்தியை உபதேசித்த படலம். சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாய் அமர்ந்திருக்க கார்த்திகை பெண்களான இயக்கிமார் 6 பேருக்கும் அட்டமா சித்திகளை உபதேசிக்கும் காட்சி.
கைலைங்கிரியில் கல்லாலின் கீழ் அமர்ந்திருந்த சிவபெருமானிடம் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களாகிய இயக்கிமார் 6 பேருக்கும் வந்து வணங்கி தங்களுக்கு அட்டமா சித்திகளை உபதேசிக்க கேட்டுக்கொண்டனர். அதன்படி அவர்களுக்கு உபதேசம் செய்த சிவபெருமான் பராசக்தியை தியானம் செய்தே அட்டமா சித்திகளை மேற்கொள்ளுமாறு பணித்தார். சில நாட்களில் ஆணவம் மிகுந்த அவ்வியக்கிமார்கள் 6 பேரும் பராசக்தியை மறந்து சித்திகளை கைவிட்டனர். இதை அறிந்த சிவபெருமான் அவர்களை பட்டமங்கை என்னும் தலத்தில் கற்பாறைகளாக கிடப்பீர் என சாபமிட்டார். சாப விமோசனம் எப்போது என கேட்டபோது அவர்களுக்கு தாமே உரிய காலத்தில் வந்து சாபத்தை நீக்குவேன் என்றார். பட்டமங்கையில் இயக்கிமார் 6 பேரும் பாறைகளாக பல்லாண்டுகள் கிடந்தனர். பின்பு ஒரு நாள் சோமசுந்தர கடவுள் பட்டமங்கலம் சென்று அங்கு பாறைகளாய் கிடந்த இயக்கிமாரை சுய உருவம் கொள்ளச் செய்து அட்டமா சித்திகளை மீண்டும் உபதேசித்தார். அவர்களும் அன்னை பராசக்தியை வேண்டி நலங்கள் பெற்று திருக்கைலாயத்தை அடையும் பேரும் பெற்றார்கள்.
இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது விட இலச்சினை இட்ட படலம்.
சித்தமூர்த்தியாய் இடப இலச்சினை பொறிக்க பெற்ற ஆலவாய் கோவில்.
இவ்வோவியமானது கிட்டத்தட்ட 90% சிதைந்து விட்டது.
காஞ்சி நகரில் இருந்த காடுவெட்டிச் சோழன் என்பவர் காடுகளை திருத்தி நாடாக்கி பல கோவில்களை எழுப்பி சிவதர்மத்தை சிறப்பாக நடத்தி வந்தார். மதுரை சொக்கலிங்க பெருமானின் திருவிளையாடல்களை செவிமடுத்த பெருமான் மீது மிகுந்த பற்றுடையவராய் அவரை தரிசிக்க பெரும் விருப்பம் கொண்டார். பாண்டிய மன்னனோ தனக்கு பகைவர். அவ்வாறு இருக்க அவர் நகரத்தில் உள்ளே சென்று பெருமானை எவ்வாறு தரிசிப்பது என கலங்கினார். சோமசுந்தர கடவுள் அவர் கனவில் தோன்றி தனிமையாக இரவோடு இரவாக வந்து தரிசிக்குமாறு கூறினார். அதன்படி மாறுவேடம் பூண்டு தனி ஒருவராய் மதுரை நகருக்கு அருகே வரும்போது வைகை ஆறு வெள்ளமென பெருகியது. அப்போது சோமசுந்தர கடவுள் சித்தமூர்த்தியாக அவர் முன் தோன்றி வைகை ஆற்று வெள்ளத்தை தடுத்து மறுகரை நோக்கி அழைத்துச் சென்றார். பின்னர் வடக்கு மதிலில் உள்ள வாயிற்கதவை திறந்து சொக்கலிங்க மூர்த்தியையும் மீனாட்சி அம்மையையும் வணங்குவதற்கு துணை புரிந்தார். பின்பு சோழ மன்னனை அனுப்பிவிட்டு வடக்கு வாயில் கதவை மூடி இடப இலச்சினை பொறித்துவிட்டு மறைந்தார். மறுநாள் மற்ற வாயில்களில் கயல் முத்திரை இருக்கும்போது இடப முத்திரை எப்படி வந்தது என கலங்கினர். இறைவன் பாண்டியன் கனவில் தோன்றி சோழன் தரிசித்த திறம் பற்றி உரைத்தார்.
தண்ணீர் பந்தல் வைத்த படலம், ரசவாதம் செய்த படலம், சோழனை மடுவில் வீட்டிய படலம், உலவாக்கோட்டை அருளிய படலம், மாமனாக வந்து வழக்குரைத்த படலம், வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம், விறகு விற்ற படலம், திருமுகம் கொடுத்த படலம், பலகை இட்ட படலம், இசைவாது வென்ற படலம், பன்றிக் குட்டிக்கு முளை கொடுத்த படலம், பன்றிக் குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம். இந்த 12 காட்சிகளும் பெருமளவில் சிதைந்தமையால் ஓவியங்கள் தெளிவின்றி உள்ளது. இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம். கடம்ப மரமும் பொற்தாமரை குளமும் திகழ சொக்கநாதர் கரிக்குருவியை கையில் எடுத்து மந்திரங்களை உபதேசம் செய்யும் காட்சி. வலிமை மிக்க ஒருவன் முற்பிறவியில் எத்துறையிலும் நல்லறமே புரிந்து சிறிது பாவமும் செய்தமையால் இப்பிறவியில் கரிக்குருவியாய் வந்து பிறந்தான். அக்கரிக்குருவியினை காகம் முதலிய பறவைகள் கொத்தி துன்புறுத்தின. குருதி வடியும் தலையுடன் தன் வாழ்விடத்திலிருந்து விலகி பாதையுடைய ஒரு காட்டின் ஒருபுறம் சென்று மரத்தின் மீது அமர்ந்திருந்தது. அப்போது அவ்வழியே சென்ற சிவனடியார் ஒருவர் மற்றவரிடம் மதுரை நகரின் சிறப்பையும் தீர்த்தத்தின் சிறப்பையும் சொக்கலிங்க பெருமானின் கருணையும் எடுத்துரைத்தார். இதனை கேட்டுக்கொண்டிருந்த கரிக்குருவி உடனே மதுரை நோக்கிச் சென்று பொற்றாமரை குளத்தில் நீராடி சொக்கநாதர் திருக்கோயிலை 3 முறை வலம் வந்து மனதால் வேண்டிக் கொண்டது.
3 நாட்கள் கழித்த பின்பு மீனாட்சி அம்மையார் சோமசுந்தர கடவுளை நோக்கி, ஐயனே, இக்குருவி நம்மை வழிபடுகிறதே எதற்காக என்று கேள்வி கேட்டார். ஈசனும் அதன் வரலாறு முழுவதும் அம்மைக்கு எடுத்துரைத்தார். பின்பு அக்கரிக்குருவியை கையில் எடுத்து அதற்கு மிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசி அருளினார். சோமசுந்தர கடவுள் உபதேசித்த மந்திரத்தை செவியில் ஏற்றவுடன் கரிக்குருவி சிற்றறிவு நீங்கி பேரறிவு பெற்றது. இறைவனிடம் தன்னை மற்ற பறவைகளெல்லாம் துன்புறுத்தின, எனவே நான் இப்போது வலிமை உள்ளவனாக ஆகிவிட்டேன். இதுபோன்று தன் இன பறவைகளும் நற்கதி பெற இம்மந்திரத்தை அருள வேண்டும் என கேட்டுக்கொண்டது. அதன்படி ஈசனும் அருள்பாலித்தார். பின்னர் கரிக்குருவி சிவலோகம் சேர்ந்தது.
இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது நாரைக்கு முத்தி கொடுத்த படலம். தடாகத்தில் மீன்கள் திகழ நாரை நிற்பதும் பின்பு சொக்கலிங்க பெருமானை வழிபட்டு சிவகணமாக உருவம் பெறுதலும் ஆகிய காட்சிகள் உள்ளது. வைகை நதியால் வளம் பெறும் பாண்டிய நாட்டு பதிவொன்றில் திகழ்ந்த தடாகத்தின் அருகே செங்கால் நாரை ஒன்று வசித்து வந்தது. ஒரு கால் அத்தடாக நீர் வற்ற மீன்கள் இல்லாதது கண்ட நாரை ஒரு வனப்பகுதியை அடைந்தது. அங்கிருந்த அச்சோ தீர்த்தம் என்னும் குளத்தில் தவமுனிவர்கள் பலர் நீராடும் போது மீன்கள் அவர்தம் சடைமுடியை தீண்டுதலைக் கண்ட நாரை புனிதர்களை தீண்டும் மீன்களை உண்ணலாகாது என தனித்திருந்தது. முனிவர்கள் மதுரையம்பதியின் சிறப்பினையும் தீர்த்தத்தின் சிறப்பினையும் சோமசுந்தர கடவுளின் கருணையினையும் ஆகியவை பற்றி பேசுவதை கேட்ட நாரை உடனே மதுரை சென்று பொற்றாமரை குளத்தில் நீராடி திருக்கோயிலை வலம் வந்தது. 15 நாட்கள் உணவின்றி இருந்த நாரைக்கு பொற்றாமரை குளத்தில் உள்ள மீன்களை உண்ணலாம் என்ற சபலம் தோன்றியது. சோமசுந்தர கடவுளின் திருவருளால் தன் நினைவை போக்கியது. நாரையின் உறுதி கண்ட பெருமானார் நாரைக்கு வேண்டும் வரம் யாது என கேட்டார். நாரை பறவை இனங்கள் உய்யவும் பொற்றாமரை குளத்தில் மீன்கள் இல்லாமலும் இருக்க வேண்டியது. அதற்கு அருள் செய்த பெருமானார் நாரைக்கு முக்தி கொடுத்து சிவகணங்களில் ஒன்றாக இருக்க அருள் செய்தார். இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது திருவாலவாயான படலம். பாம்பு உடலை வளைத்து நகரத்துக்கு எல்லை கட்ட நடுவே கடம்ப மரமும் பொற்றாமரை குளமும் சொக்கலிங்க மூர்த்தியும் அங்கையர் கன்னியான தடாதகை மதுரை மீனாட்சி ஆகியோர் திருவுருவங்கள் காட்டப்பெற்றுள்ளன. கீர்த்தி பூடன பாண்டிய மன்னன் அரசு செய்யும் காலை பேரொளி ஏற்பட்டு எல்லாம் அழிந்தன. ஆனால் அங்கையர் கன்னியான தடாதகை மதுரை மீனாட்சி அம்மையின் திருக்கோவிலும் விண்ணிலி விமானமும் பொற்றாமரை தீர்த்தமும் இடப மலையும் யானை மலையும் நாகமலையும் பசுமலையும் பன்றிமலையும் அழியாமல் இருந்தன. பிரளய நீர் வற்றியது. சிவபெருமான் உலகத்தையும் படைத்து எல்லா உயிர்களையும் தோன்றச் செய்தார். தமிழ் வேந்தர் மூவரையும் படைத்து அருளினார். அப்போது வங்கியசேகரன் என்ற பாண்டிய மன்னன் மதுரையின் அரசனாக கோவிலைச் சுற்றி சிறு நகரம் அமைத்து ஆட்சி செய்தார். குடிமக்களுக்கு போதிய இடமின்றி இருப்பதால் நகரத்திற்கு எல்லை கட்ட சோமசுந்தரிடம் அருள் வேண்டினார். உடனே சொக்கநாதர் ஒரு சித்தமூர்த்தியாக பாம்பாலான கங்கணம் மற்றும் பாம்பாலான ஆபரணங்களை தரித்தவராய் பாண்டிய மன்னன் முன் தோன்றி தன் கங்கணமாக திகழ்ந்த பாம்பை நகரத்திற்கு எல்லை கட்ட ஆணையிட்டார். உடனே அப்பாம்பு உடலை வளைத்து வட்ட வடிவில் நகரத்தின் எல்லையை காட்டிவிட்டு மீண்டும் கங்கணமாக மாறியது. அது காட்டிய எல்லைப்படி மதில் அரண் அமைத்து நீடு வாழ்ந்தார். இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது சுந்தரர் பேரம் பெய்த படலம். சோமசுந்தர கடவுளும் சோழ மன்னனும் குதிரை மீது அமர்ந்து போரிடும் காட்சி.
வங்கிய சேகர பாண்டிய மன்னன் மதுரையை ஆட்சி செய்யும் நாளில் சோழ மன்னனாகிய விக்கிரம சோழன் பெரும்படையுடன் வந்து பாண்டிய மன்னனுடன் போரிட்டார். சோழர் படை வீரர்கள் பாண்டிய நாட்டை சீர்குலைத்தார்கள். பாண்டிய மன்னனோ சோமசுந்தர கடவுளிடம் சோழன் செயல் குறித்து முறையிட்டார். அப்போது சிவபெருமான் ஆகாயத்தில் அசரீரியாய் நின்று, பாண்டிய மன்னனே, நீ முதற்கண் சோழ மன்னனோடு எதிர்த்து போர் செய்க. பின்னர் நாமும் அங்கு வந்து உனக்கு துணையாய் நின்று வெற்றி உனக்கு கிடைக்கும்படி போர் புரிவோம். இனி நீ அஞ்ச வேண்டாம் என்று அருளிச் செய்தார். பாண்டிய மன்னனின் படையும் சோழ மன்னனின் படையும் கடுமையாக மோதின. அப்போது ஈசன் பாண்டியன் படைக்கு தலைவனாகச் சென்று சுந்தரேசன் என்ற தன் திருநாமம் எழுதப்பெற்ற கூரிய கணைகளை சோழனின் சேனை மீது வீச அக்கணை ஒவ்வொன்றும் பல்லாயிரம் வீரர்களை வீழ்த்தியது. ஆலவாய்ப் பெருமானின் அருத்திரத்தைக் கண்ட சோழ மன்னன் பயந்து படைகளுடன் மீண்டு புறமுதுகிட்டு ஓடிவிட்டார். வேடர் வடிவங்கொண்ட சிவனார் மறைந்து ஆலவாயாகினார். இத்திருச்சுற்று மாளிகையில் அடுத்ததாக நாம் காணவிருப்பது சங்கப் பலகை தந்த படலம், தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம், கீரனை கரையேற்றிய படலம், கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம், சங்கத்தார் கலகந்தீர்ந்த படலம், இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம், வலை வீசின படலம், வாத ஊராடிகளுக்கு உபதேசித்த படலம், நரி பரியாக்கிய படலம், பரி நரியாக்கிய வைகை அழைத்த படலம், மண் சுமந்த படலம், பாண்டியன் சுரந்தீர்த்த படலம், சமணரை கழுவேற்றிய படலம், வன்னியுங் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். இந்த 14 காட்சிகளும் பெருமளவில் சிதைந்தமையால் ஓவியங்கள் தெளிவின்றி உள்ளது. இத்திருச்சுற்று மாளிகையில் வரையப்பட்டுள்ள திருவிளையாடல் காட்சிகள் நிறைவு பெற்றதை அடுத்து பசு ஒன்றின் முன்பு அகத்திய முனிவர் அமர்ந்திருக்கும் காட்சி உள்ளது. பசுவின் உடலில் எல்லா தெய்வங்களும் உறைந்துள்ளன என்பதை காட்ட அத்தெய்வங்களின் உருவங்கள் ஆங்காங்கே பசுவின் உடலில் காணப்படுகிறது. பசுவின் உடலின் மீது தீட்டப்பட்ட தெய்வ உருவங்களும் அகத்திய முனிவரின் ஓவியமும் சிதைந்ததால் ஓவியங்கள் தெளிவின்றி உள்ளது. இத்திருச்சுற்று மாளிகையில் நிறைவாக உள்ள ஓவிய காட்சியில் பூ வேலைப்பாடுகளுடன் நடுவே ஆங்கிலம் மற்றும் தமிழில் எழுதப்பெற்றமை மறைந்து காணப்படுகிறது. ஆலசிய மகாத்மியம் 64 திருவிளையாடல்கள் என்ற ஓரிரு சொற்கள் மட்டுமே ஓரளவு தெளிவாக காணப்படுகிறது. அடுத்ததாக நாம் காணவிருப்பது இடப மண்டபத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள். இடப மண்டபத்து விதானத்தில் நாரை என்ற பறவையின ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளதை நம்மால் காண முடியும். அடுத்ததாக கொக்கு என்ற பறவையின ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளதை நம்மால் காண முடியும். அடுத்ததாக கிளி என்ற பறவையின ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளதை நம்மால் காண முடியும். அடுத்ததாக கண்ட பேரண்ட பறவையின ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளதை நம்மால் காண முடியும். ஆனால் இப்பறவையின் ஓவியமானது எனக்கு கழுகு போல் தோற்றமளிக்கிறது. பூக்களும் தேவதைகளும் தோரணங்களும் பல வண்ணங்களில் தீட்டப்பெற்று காணப்படுகிறது. இவை ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பெற்ற மேல்நாட்டு வண்ணங்களால் தீட்டப்பெற்றவையாகும். இங்குள்ள தேவதைகள் இறக்கைகள் கொண்டு பறப்பதாக காட்டப்பட்டுள்ளது. இவை ஆங்கிலேயர்கள் கூறும் ஏஞ்சல் எனப்படும் தேவதை போல் உள்ளது. இவ்வோவியங்களில் ஆங்கிலேயரின் ஓவிய பாணியின் நீர் வண்ணங்களையும் அவர்களுடைய கலையின் தாக்கத்தையும் காணலாம். தஞ்சை பெரிய கோவிலின் திருச்சுற்று மாளிகையில் வரையப்பட்டுள்ள திருவிளையாடல் புராண ஓவியங்கள் தஞ்சையின் கடைசி மன்னரான சிவாஜி மகாராஜாவின் பேர் ஆதரவால் உருவானதே திருவிளையாடல் புராண ஓவிய தொகுப்பாகும். மேற்கு திருச்சுற்று மாளிகையில் வர்ணராஜ ஆலயத்திற்கு அருகே தொடங்கும் இவ்வோவியங்கள் வடக்கு திருமாளிகை பத்தியில் சோமராஜ ஆலயம் வரை தொடர்ந்து காணப்பெறுகின்றது. அனைத்து ஓவியங்களுக்கும் மேல் தமிழில் இவ்வோவியத்தின் காட்சி விளக்கம் எழுதப்பெற்றுள்ளது.
ஆனால் அவை அனைத்தும் கலைவறிவற்ற மூடர்களால் சிதைந்துவிட்டது. வெண்ணிற ஆடை அணிந்து கஜலட்சுமி பெண் தெய்வ உருவம், தேவியின் இருபுறமும் இரண்டு யானைகள் இருப்பதை நம்மால் காண முடியும். தும்புரு நாரதருடன் சரஸ்வதி தேவி நடுவில் அமர்ந்திருக்கும் காட்சியை நம்மால் காண முடியும். சாமரம் வீசும் பெண்கள் இருவருடன் மகிஷாசுர மர்த்தினி தேவி 10 கரங்களிலும் ஆயுதம் ஏந்தி நிற்பதை நம்மால் காண முடியும். இரு ஆண்கள் சாமரம் வீச பெருச்சாளியின் மீது விநாயகர் தன் இரு தேவியுடன் அமர்ந்திருக்கும் காட்சியை நம்மால் பார்க்க முடியும். இரண்டு ஆண்கள் சாமரம் வீச இடபத்தின் மீது ஈசனும் ஈசனின் துணைவியும் அமர்ந்திருப்பதை நம்மால் காண முடியும். இரண்டு ஆண்கள் சாமரம் வீச மயிலின் மீது வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் அமர்ந்திருப்பதையும் மயிலின் அருகில் பாம்பு இருப்பதையும் நம்மால் காண முடியும். தீபமும் நிவேதனமும் கொண்டு பூசை செய்யும் இரண்டு அர்ச்சகர்களுடன் சொக்கநாதரும் அங்கையர்கண்ணியான தடதாகி மதுரை மீனாட்சி இருவரும் ஊஞ்சலில் ஆடுவது போல் காட்சி உள்ளது. இவ்வாறே இருவர் பூசிக்க திகழும் சிவலிங்கமாகிய திருவுருவங்கள் முதலில் அணி செய்ய பின்பே புராண காட்சி ஓவியங்கள் தொடங்குகின்றது. திருவிளையாடல் புராணத்தின் முதல் காட்சியில் மதுரை பொற்றாமரை குளத்தில் மூழ்கி மகாலிங்கத்தை பூசை செய்கின்ற இந்திரன் பிரம்மஹத்தியை நிவர்த்தி செய்து கொண்டது என்ற காட்சி விளக்கம் எழுதப்பெற்று அதன் கீழ் கோவில் கருவறையில் சிவலிங்கம், அருகே குளம், உடல் முழுவதும் கண்களாக பெற்ற இந்திரன் மரத்தடியில் அமர்ந்து தன் மகுடம், செங்கோல் ஆகியவற்றை தரையில் வைத்துவிட்டு மலர்களால் லிங்கத்தை போற்றி வணங்கும் காட்சி மிக அழகாக பெரிய ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளது. இதுவே திருவிளையாடல் புராணத்தின் முதல் காட்சியாகும். இவ்வாறே ஈசன் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களும் உரிய தலைப்புகளுடன் வண்ண ஓவியங்களாக எழிலுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த எழுத்துக்கள் அனைத்தும் அழிந்துவிட்டது. இறுதியாக வண்ணம் தீட்டப்பட்டு ஆண்டு முதலிய குறிப்புகள் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளது. இவைபோல் மல்லப்ப நாயக்கர் மண்டபத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியங்களின் குறிப்புகளும், சரபோஜி மன்னர் காலத்து தேவி மகாத்மிய ஓவியங்களும், விசயராகவ நாயக்கர் காலத்து ஓவியங்களும், ராஜராஜ சோழனின் காலத்தில் வரையப்பட்டுள்ள ஓவியங்களை பற்றிய குறிப்புகளையும் அடுத்த காணொளியில் வெளியிடுவேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.